வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக எடுக்கப்படவுள்ள சட்ட நடவடிக்கை. அரிசி இறக்குமதியில் பாரிய மோசடி, முன்னாள் அமைச்சர் பகிரங்கம். அனுர அரசிடம் ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள கோரிக்கை. ஊழியர் சேமலாப நிதியம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாண இளைஞன் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. பாரியளவில் குறையும் நீர் கட்டணம். வவுனியாவில் கிரிக்கெட் விளையாடிய இளைஞன் மீது தாக்குதல். குடும்பத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டஹெல தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது. சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது ஊழல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். எவரையும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு கிடையாது. ஊழல்வாதிகளை மக்கள் அறிவார்கள், அவர்களின் ஊழல் மோசடிகளையும் அறிவார்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகவும் கடந்த அரசாங்கங்களை போன்று சட்டத்தை தமது விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்தப் போவதில்லை எனவும் வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் சகல அமைச்சுக்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்படும். ஊழல் ஒழிப்பு என்பது கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாகும். இதற்கமைய கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஊழல்வாதிகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றிணைந்து கூட்டணி அமைக்க முயற்சிக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்க பெற்றுள்ள ஆணையை மலினப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். அரிசி இறக்குமதியின் போது பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்கத்திற்கும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் இருந்து வரும் ஒப்பந்தம் காரணமாகவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இதுவரை தெரிவிக்காமல் இருக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாடுக்கான பொறுப்பை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. வெளிநாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யாவிட்டாலும் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சந்தைக்கு அரிசி விநியோகிப்பதை வரையறை செய்வார்கள். அரிசி விலை அதிகரிக்கும் என அவர்களுக்கு தெரியும். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசி மற்றும் நெல்லை மறைத்து வைத்திருக்கிறார்கள். வரலாற்றில் இந்த முறைதான் அரிசி ஆலை உரிமையாளர்கள் பாரிய அளவில் லாபம் ஈட்டியிருக்கிறார்கள் என்பதை பொறுப்புடன் தெரிவிக்கிறேன். ஏனெனில் இருநூறு ரூபாவுக்கு மேல் அரிசி விலை அதிகரிக்க இடமில்லை. இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக நான்கு கேள்வி கோரல்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் குறை காணவும் விமர்சிக்கவுமே இவர்கள் திறமையானவர்கள். ஆனால் வேலை செய்ய இவர்களிடம் திறமையானவர்கள் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இறக்குமதி செய்த அரிசிகளில் அதிகமானவை வேறு வகைகளாகும். பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. தற்போதுள்ள நிலையில் நான் விவசாய அமைச்சராக இருந்தால் எனக்கு வீட்டில் இருந்திருக்க முடியாமல் போயிருக்கும். பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன போன்றவர்கள் அறுவடை செய்யும் நெல்லை எனது வீட்டிற்கு முன்னால் எரித்திருப்பார்கள். அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு மேலும் பணம் சம்பாதித்துக் கொள்ளவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை தெரிவிக்காமல் இருக்கிறது. இது அரசாங்கம் அவர்களுடன் மேற்கொண்டு வரும் கொடுக்கல் வாங்கலாகும் என்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எமது விருப்பப்படி சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டும் என ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் தீர்மானம் எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டால் எமது செயற்பாடுகள் முன்னோக்கி செல்லும் எனவும் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தற்போது கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் உறுதியான தீர்வை வழங்க வேண்டும் எனவும் ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். ஊழியர் சேமலாப நிதியத்தின் கீழ் அங்கத்தவர்களை பதிவு செய்யும் புதிய நடைமுறை தொழில் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை தொழில் ஆணையாளர் நாயகம் H K K A Jayasundara தெரிவித்துள்ளார். அதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பினை ஏற்படுத்துவதன் மூலம் திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்ளுமாறு அவர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்வதன் ஊடாக கடினமின்றி சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரணில் அரசின் காலத்தில் ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி வீதம் அதிகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோவில் அடியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டு வருடங்களாக வேலை கிடைக்காத காரணத்தினால் தனது வீட்டில் தவறான முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
நீர்க்கட்டணத்தை பத்து முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண குறைப்போடு ஒப்பிட்டு நீர் கட்டணங்களையும் குறைப்பதில் கவனம் செலுத்தப்படுவதாக அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். நீர் கட்டண குறைப்பு குறித்து ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர் கட்டணங்களை குறைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பின்னர் தலைவர் அந்த அறிக்கையை விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிப்பார் என்றும் பின்னர் அது தொடர்பான முன்மொழிவுகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நிலுவையில் உள்ள நீர் கட்டணங்களை செலுத்தாததால் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் கடன் பதினாறு பில்லியனாக அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் நாடு முழுவதும் நீர் திட்டங்களை செயற்படுத்துவதற்காக உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் பெறப்பட்ட கடன்களுக்கு இந்த சபை கணிசமான வட்டியை செலுத்த வேண்டியுள்ளதாக நீர் வழங்கல் சபையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்த கடனை நிர்வகிக்க தங்கள் கட்டணங்களை செலுத்த தவறும் நுகர்வோரின் நீர் வழங்கல் துண்டிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்படுகிறது. விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் ஒருவர் தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா தவசிக்குளம் பகுதியில் இரண்டு அணிகளுக்கு இடையில் கிரிக்கெட் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இதன்போது குறித்த மைதானத்திற்குள் வந்த சிலர் விளையாட்டில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதுடன் விளையாட்டு நிகழ்வில் வழங்கப்படவிருந்த வெற்றி கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளையும் உடைத்துள்ளனர். மேலும் தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு பெறப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். மாத்தறை கம்புருப்புட்டியவில் குடும்பத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியை தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த ஆசிரியை அவரது முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளில் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் போலீசாரின் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாயும் சகோதரனும் இந்த கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்புருப்பிட்டிய மருத்துவமனையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் ஆசிரியை தலையில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் ஏற்பட்ட அதிக இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடந்த இடத்தில் இரத்தக்கரை படிந்த இரும்பு சுத்தியல் மற்றும் கத்தி கண்டெடுக்கப்பட்டன. மேலும் சுற்றியுள்ள பகுதியில் சோதனை செய்த போது ஒரு ஓடையின் அருகே இரத்தத்தை துடைக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தலையணை உறையும் கண்டெடுக்கப்பட்டது. கத்தி மற்றும் இரும்பு பூச்சாடியால் தாக்கப்பட்டு ஆசிரியை கொலை செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மரணம் நிகழ்ந்த இடத்தில் மயக்கமடைந்திருந்த தாய் உடனடியாக கம்புருப்பிட்டிய ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் தனது நீரிழிவு நோய்க்கான மருந்தை அதிகமாக உட்கொண்டதால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடந்த இடத்தில் இரண்டு இரத்தக்கரை படிந்த கடிதங்களும் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் அவை தாயாரால் எழுதப்பட்டவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு கடிதம் போலீசாருக்கும் மற்றொன்று மகனுக்கும் எழுதப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். அந்த கடிதத்தில் மகள் பல ஆண்டுகளாக சொத்து கேட்டு தன்னை துன்புறுத்தி வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது.
தனது மகள் தன்னை கழுத்து நெரித்து கொல்ல முயன்ற போது இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாகவும் தாய் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் தாய் எழுதிய கடிதங்கள் தனது மகனை பாதுகாக்கும் நோக்குடன் எழுதப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்த ஆசிரியையின் தந்தை சிறிது காலத்திற்கு முன்பு மின்சாரம் தாக்கி இறந்து விட்டார். மேலும் அவர் தனது தாய் மற்றும் மூத்த சகோதரருடன் ஒரே வீட்டில் வசித்து வந்தார். குறித்த குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பாக அடிக்கடி தகராறுகள் ஏற்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அரிசி நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக எடுக்கப்படவுள்ள சட்ட நடவடிக்கை. அரிசி இறக்குமதியில் பாரிய மோசடி, முன்னாள் அமைச்சர் பகிரங்கம். அனுர அரசிடம் ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள கோரிக்கை. ஊழியர் சேமலாப நிதியம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாண இளைஞன் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. பாரியளவில் குறையும் நீர் கட்டணம். வவுனியாவில் கிரிக்கெட் விளையாடிய இளைஞன் மீது தாக்குதல். குடும்பத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.